பெரியவர்களே, சூரியன் ஒளி பெற்று பிறக்கின்ற நட்சத்திர கூட்டங்கள் போல் அமர்ந்திருக்கும் என் போன்ற மாணவ மாணவிகளே. இங்கே மாஸ்டர் கண்ணப்பா மாஸ்டர் வந்து ரெண்டு நான் என்ன சொல்கிறேன் என்றால் அப்படின்ட்டு எப்படி இருக்கும் பத்தாவதுக்கு ஆள்லாம் வேற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உட்காரு, ஆள் வேற என்ன இவன் தெரிவாளா இருந்த மேலே ஏறி சும்மா தட்டுற மாதிரி தட்டி உட்காடுறாங்க.
யார் யார் உட்காந்துருக்கா?
ஆளு
எத்தனாவதுல?
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் மூடி மறைச்சிருக்குது. இல்லை அவங்க இல்லை, நான் தான் அப்போதான் அவங்கள பார்க்குறேன்.
அதான் அதான் அது எத்தனாவதுல சும்மா.
டென்த்து அமுதவாணன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. இல்லை மிஸ் டக்கு டக்கு டக்குன்னு நல்லா செட் பண்ணிட்டு வந்துட்டோம். பார்க்கலாமா? பார்க்கலாம். இன்னும் வராங்க. ஓ சார், கோவிலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க சார் இவன், பரவாயில்லையே, இந்த வயசுல எப்படி யோசிக்கிறேன்னு அழகாக வந்து பார்த்தாங்க. இங்கே பாருங்க மிஸ், அவன் மீன்லாம் விட்டுருக்கான் அப்படின்னு. ஓ அழகாக மீன்லாம் விடும், டப்பா தவளைக்கிறப்பா. ஐயோ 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 பார்த்தா பாவம், அது தர்மகோல் செட்டால தவளைக்கு
ஐயோ.
தவளைய பார்த்து தாவிச்சியா தவளை கிரிச்சு ஓடி. ஐயோ எனக்கு ஒன்றும் புரியல, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு.
ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு ஒருத்தர் நேர்காணல் பண்ண போகிறோம். அப்படி நேர்காணல் பண்ண போகிறோன்னப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. என்னென்னா, இவரெல்லாம் டிவியில் பார்த்து தான் நான் வந்து டிவிக்கு வரணும்னே ஆசைப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் முதல் முதல்ல. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபரை தான் நான் வந்து இன்றைக்கி சந்திக்க போகிறோம். திரு அமுதவாணன் அவர்கள். வாங்க, வணக்கம்.
வணக்கம். இதான் வன்முறையாக கட்டிக்கிறேன்,
வன்முறையாலாம் நீங்கள் கண்டிக்கவே ஆக்சுவலாக உங்களை பற்றி இன்ட்ரடக்ஷனே ரொம்ப நார்மலாக கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு, திரு அமுதவாணன் அப்படின்னு சொல்லி.
சரி வன்முறையாக கட்டிக்கிறேன்.
ஆனால் அமுதவாணன்னாவே வெற்றியின் நாயகன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏகப்பட்ட டைட்டில் வின் பண்ணியிருக்கிறீங்க விஜய் டிவியில், இல்லையா? ஸோ கலக்கப்போவது யாரில் வந்து தன்னுடைய கெரியரை ஆரம்பிச்சிருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிக் பாஸ்லேயும் உள்ள பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்க, கலக்கப்போவது யார் சாம்பியன்ஸ்லையும் வின் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் டான்ஸ் காம்படிஷன் பண்ணியிருக்கீங்க, அதுக்கப்புறம் கலக்கப்போவது யார் சீசன் டென்னில் ஜட்ஜாக இருந்திருக்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பன்முக திறமை ஜாஸ்தி.
அதுக்கு முன்னாடி கலக்கப்போ சாம்பியன்ல ஒன்று பண்ணிக்கிறேன்.
சாம்பியனில் ஒன்று, அதுலேயும் வின் பண்ணியிருக்கீங்க.
ஆமாங்க ஆமாம்.
சூப்பர். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு.
அப்புறம் அச்சன் தவிர்லையும் வின் பண்ணிக்கிறேன்.
அதாவது அது வந்து ஒரு விதமான ஒரு game show, reality game show இல்லையா?
ஆமாம், கேம்.
ஸோ அதுதான் பிக் பாஸ்க்கு முன்னாடி அந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் கூட்டு போய் ஒரே இடத்துல உட்கார வச்சு நிறைய டீம் எல்லாம் செட் பண்ணி கேம்ஸ் எல்லாம் நடத்தி அதுதான் பிக் பாஸ் நினச்சேன்.
ஆமாம், அதை தான் நாங்கள் பிக் பாஸ்னால் நினச்சோம். ஆமாம், அது இதெல்லாம் ஓகே வீட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படி தான் பண்ணாங்க.
ஓகே,
ஆனால் அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே யாரும் இருக்க முடியல. அதனால வந்துட்டு சரி கேம் ஷோ ஆக்கிடலான்னு கேம் ஷோ ஆக்கினாங்க. ஃபியர் ஃபேக்டரியில் தான்
game show. ஓகே. ஸோ இது வந்து எப்போ இந்த கெரியர் ஆரம்பிச்சது? அமுதவாணன் படித்ததெல்லாம் எங்கே?
ஆ படிச்சதுலாம் வந்துட்டு எங்கள் ஊரில் தான், Anakaputhur, Anakaputhur high school.
Anakaputhur High school.
அவன் அங்கே தான் வந்து சந்தானமும் படித்தார். ஒரு வருஷமே ரெண்டு வருஷமாக அங்கே படித்தார். ஆனால் அந்தளவுக்கு தெரியல, ஆனால் அங்கே படித்தா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கருணாஸ் அண்ணன், அப்புறம் லுலுசோ பாலாஜி அண்ணன்,
ஆ ம்
அந்த மாதிரி ஒரு நல்ல ஸ்கூலையா. அதானே அங்கே
இப்போ உங்கள் உங்கள் ஏரியாலேருந்து அப்போது முத முதல்ல அந்த டிவியில் வந்தவர்னு நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்கு. ஏன்னா நிறைய நீங்கள் சொல்கிற ஆளுங்க எல்லாருமே டிவியில்.
முதல் முதல்ல வந்து ஒருத்தர் தான் பாலாஜி தான்.
ஆ பாலாஜி.
எங்கள் இடத்துல வந்து அவர் ஒரு ஒரு மாசான ஒரு ஹீரோ. எல்லாருமே அவர் ஒரு ஒரு ஹீரோவை தான் பார்ப்போம். அப்போ அவர் பண்ணும்போது அப்புறம் அதுக்கப்புறம் தான் கருணாசனை வர்றாரு.
ஆ
கருணாசனை வரும்போது கருணாசனை எங்கே போனாலும் அப்போது என்னை எனக்கு பேச்சு போட்டிலாம் வந்து பா நம்ம காமெடியா.
எந்த எந்த கருணாஸ் சொல்கிறீங்க இப்போ? நடிகர் நடிகர் கருணாஸ், காமெடி ஆக்டர் கருணாஸ்.
ஆமாம் ஆமாம் ஆ அவர் வந்து அனகாபுத்தூர் தான், அவர் சொந்த ஊர் வேறு.
ஓ, அவரும் அதே ஏரியாவா? ஆ
ஆனால் அவர் ஸ்டார்ட் பண்ணதான் இங்கே தான்.
ஓகே
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து அவர் அங்கே தான் வந்து கோவிலோட சர்ச் ஒன்று, அங்கே தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் வந்து லைட் மியூசிக் ஆரம்பிக்கிறார்.
ஓகே. ஆ
அப்போ அந்த ட்ரூப் நேம் வந்து பாலாஜி கருணாஸ் வழங்கும் சரிகம பதனிசா.
பாலாஜி கருணாஸ் வழங்கும் சரிகம பதனிசா.
வழங்கும் சரிகம பதனிசா.
கருணாஸ் ஆனால் டிவியில் வந்தார். கருணாஸ் எடுத்தோன்னே சினிமா தானே இல்லையா?
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு அவர் கச்சேரி தான்.
கச்சேரி.
பாப் சிங்கா ஃபஸ்ட்டு கானா சாங் நிறைய கானா சாங்லாம் இது பண்ணியிருக்காரு. அப்போ நான் அவர் வந்து பாடினார்னா, டீ தம்பி அதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி குத்துருங்களா அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா ட்ராமா ஆர்டிஸ்ட்டு.
ஆ
அப்போது ஐடிசி கம்பெனியில் வந்து அப்பா ட்ராமாலாம் நிறைய பண்ணார். வாணிமகால் இங்கெல்லாம் வந்து நிறைய அப்பா நிறைய ட்ராமாலாம் பண்ணுவார். அப்போ அப்பாவோட கேசட் இருக்கும்.
ஆ ஆ
அப்பா சவுதி போனோடனே அந்த கேசட்டில் வந்துட்டு கேப் இருக்கலாம். அப்போல்லாம் நார்மல் கே கேசட் இல்லை, பழைய கேசட்டு அது.
பழைய கேசட்டு.
அப்போ எங்கள் வீட்டில் மட்டும் தான் அப்போது டெக் இருக்குங்க அதில். அப்போ கருணாசன் வந்து, டேய் அண்ணன் அந்த தூர்தர்ஷன் ஒரு பாட்டு ஒன்று பாடுறேன்டா, அதை ரெக்கார்ட் மட்டும் பண்ணி கொடுத்துறா. டேய் இதையா எங்கள் அண்ணன் இதையா என்ன நினைப்பான், அவன் தான் ரெக்கார்ட் பண்ண தான் அவன் கரெக்டாக இது பண்ண பண்ணுவான். டேய் இதையா அதை மட்டும் கொஞ்சம் அண்ணனுக்கு ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்றா அப்படின்னு. சரி நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்தான். கொடுத்தோடனே அவள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் பாடின பாட்டு என்னதாம்மா தூர்தர்ஷனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் டிவியில் பாடி எல்லாம் வீட்டில் பா பார்க்குறோம் இது. அதை வந்து நான் ஃபஸ்ட்டு வாய்ஸ் பண்ணதே வந்துட்டு கருணாசன வாய்ஸ் தான்.
முதல் மிமிக்ரியே.
ஆ ஏன்னா மிமிக்ரின்னு ஒன்று பண்ணலாம். ஏன்னா கருணாசன பாலாஜி என்ன பயங்கர மிமிக்ரி பண்ணுவார். அப்போது கருணாசனம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் வந்து ப்ரோக்ராம் போனோம்னா எங்கன்னா ப்ரோக்ராம் பண்ணாங்கன்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, அப்போல்லாம் வந்து லட்சுமி சுருதி நிறைய பெரிய கச்சேரிலாம் ஊர் திருவிழா நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, எங்கள் அண்ணன் ஒருத்தர் இருக்காரு. எனக்கு எங்கள் வீட்டில் வந்து அவர் ரெண்டாவது, ஃபஸ்ட் அண்ணன் செகண்ட் அண்ணன். எங்கள் அண்ணன் கூப்பிட்டு போவாங்க. எதுக்குன்னா அங்கே கச்சேரி பண்ணும்போது கிரவுண்ட் இருக்கு இல்லையே, நடுவில் ஆட விடுவாங்க. கெத்தாக இருக்கும். அப்போது ஒரு ஜாலியாக இருக்கும். ஏன்னா பாலாஜி அண்ணன் கருணாஸ் அண்ணன் எல்லாம் இருப்பாங்க. அப்போ போகும்போது ஆடுவாங்க. எங்கள் அண்ணன் ஆடுவார். அப்போ என்ன பாட்டுக்கு, இந்த அஞ்சலி பாட்டுக்கு என்ன தன்ன தன்னா ஹே அது மொட்டை மாடி மொட்டை மாடி லட்சுமி சுதிலா அந்த அக்கா அப்புறம் பயங்கரம் போடுவாங்க.
ஆமாம், ஓகே.
பாடும்போது அது அப்புறம் ஒன்னா பாடி எடுத்து இந்த பாட்டுக்கெல்லாம் ஹெவியாக ஆடுவார். எங்கள் ஆடினோடனே எங்கள் அண்ணன் கெத்தா வருவார். அப்படியே செம்மையா அப்படியே அவர் கூட வந்து எப்பா புள்ள நல்லா ஆயிடுச்சுப்பா அப்படி.
உங்களுக்கு எத்தனை பிரதர்ஸு?
எனக்கு மூணு.
மூணு அண்ணன். இதில் எந்த அண்ணன் இந்த டான்ஸ் இதில் கலை உணர்வு?
ரெண்டாவது அண்ணன் அவர் முத்தமிழ் செல்வன், அவர் தான் டான்ஸரு.
ரெண்டாவது அவர் பேர் என்ன? ஆ ஆ
அவர் தான் வந்து கருணாசனை எங் எங்கே ப்ரோக்ராம் பண்ணாலும் கருணாசனை கூட கூப்பிட்டு போயிடுவார்.
ம்
பாலாஜி அண்ணா கருணாசனை எங்கே போனாலுமே ஏ முத்து நீங்கள் வந்து ஆடுங்கன்னா, அப்போ அப்போல்லாம் ட்ரூப்புனா எப்படி ஒரு பத்து பேர் இப்போலாம் கிடையாதுல்ல, நாலு பேர் சேர்ந்து ஆடுவாங்க. மேட் இன் இந்தியா அது cook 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 அந்த பாட்டு ஹிந்தி பாட்டு இருக்குல்ல, அது அவா ஹவா சாங்கு. அவா வாலா செம்ம ஹிட் அப்போல்லாம். எங்கள் அண்ணெல்லாம் அவா ஹவா சாங் பயனோடாரு.
இதெல்லாம் எந்த வருஷம் அதெல்லாம்? நைன்டீன் நீங்கள் அப்போ என்ன படிச்சுட்டு இருந்தது?
ஐயோ தெரியலையா, நான் வந்து அப்போது ஃபோர்த்து படிச்சிருக்கையா.
ஆ
எங்கள் அண்ணன் அப்போது வந்து எயித்து செவன்த்து அது மாதிரி.
ஓகே.
பாலாஜனை வந்துட்டு பாலாஜனை அவர் டென்த்தில் படிக்கும் போதே ஆரம்பிச்சிட்டார்.
ஓ
அவர் ஆ அவர் பயங்கர மிமிக்கெல்லாம் பண்ணுவார். ஃபஸ்ட்டு வந்து பண்ணுவார். அப்போல்லாம் வந்து டிவிலாம் எல்லா டைப்பில் பண்ணுவார், வாய்ஸ்லாம் பண்ணுவார். ஸ்டேஜ் எங்கே போனாலும் அவர் வந்து பெரிய பேச்சாளர். பாலாஜன் வந்து எந்த காம்படிஷன் அப்போல்லாம் வந்து எங்கள் இடத்துல வந்து காம்படிஷன் வைப்பாங்க. நியூ இயருக்கு இல்லைன்னா வந்துட்டு பொங்கலுக்கு, இதெல்லாம் வந்துட்டு அனகாபுரத்தில் நடக்கும், காமராஜ் காமராஜபுரத்தில் நடக்கும், பல்லாவரத்தில் நடக்கும். அங்கங்கே வந்துட்டு ஒரு பேச்சு போட்டி, அதுக்கு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க அப்போலாம். அப்போனா வந்து நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சதுனால இந்த பேச்சு போட்டி அப்படிலாம் என்னன்னு தெரியாது, ஏன்னா எங்களை வைக்க மாட்டாங்க. மெட்ரிக் இந்த மாதிரி இடத்துல வைப்பாங்க. அப்போ நான் சிக்ஸ்த்து போகும்போது தான் கேட்குறேன் பேச்சு. பாலாஜனுக்கு வந்து அப்பா எழுதி கொடுப்பாரு.
ம்
அப்போ அப்பா சவுதி போனோடனே, இப்போ நான் சிக்ஸ்த்து போனோடனே அப்பா ச சவுதி போயிட்டார். அப்போ யார் எழுதுறாருமே எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, ஏ பாலாஜன் எழுதி கொடுப்பாரான்னும் போது அப்போது எனக்கு பேச்சு போட்டிக்கு பாலாஜன் தான் எழுதி வருவார்.
ஓ
அப்போ நான் ஸ்கூலில் வந்து டென்த் வரைக்குமே நான் தான் ஃபஸ்ட்டு பேச்சு போட்டியில் வந்து ஃபஸ்ட் அடிப்பேன். படிக்கலாம் மாட்டேன் அவ்வளோவா, ஓகேங்களா.
ம்
மார்க்கு மார்க்லாம் ரொம்ப கம்மியாக எடுப்பேன், கேவலமாக எடுப்பேன். ஆனால் என் கிளாஸ் லீடர்லேருந்து எல்லாம் வருவாங்க, காம்படிஷன் வருவாங்க. இவங்க இந்த எங்கே அவங்கள நான் பழி வாங்கினா அந்த இடத்த மட்டும் தான் கெத்து காட்டுவேன். அவங்க சம காட்டுவாங்க, இன்னும் இவன் படிக்க மாட்டேன் ஏதோ போனா நான் பேச்சு போட்டு மட்டும் ஃபஸ்ட்டு வந்துடுறான். ஏன்னா பாலாஜி நான் அப்படி எழுதுவார்.
என்ன டாபிக்ல பேசுவீங்க?
இப்போது சுற்றுப்புற சூழல் கேட்பாங்க.
ஓகே, ஏதாவது ஒரு ஞாபகம் இருந்த ஒரு டாபிக்ல.
ஆனால் ஒரு தடவை வந்து இது சுற்றுப்புற சூழலில் இது ஒரு தலைப்பு ஒன்று தலைப்பு ஒன்று பாலாஜி எழுதி கொடுக்குறாரு. அப்போ அப்போ என்னன்னா ஒரு ஒரு மாஸ்டர் எனக்கு சம பிரச்சனை இறங்கி விட்டாங்க. என்னன்னா இவன் நல்லா பே பேச்சு போட்டி நல்லா பேசுகிறானே அப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க, டென்த்தில் வந்து இலக்கிய மன்றம் வைக்கிறாங்க. இலக்கிய மன்றம் வந்து பண்ணும்போது என்னை பேச வைக்கிறாங்க. அப்போ வந்து எல்லாம் கேட்குறாங்க, ஏன் இவனும் இது பண்ணுறீங்க, இவன் நிறைய பேர் இருக்காங்க. அப்போது மேலே ஏறுறேன். என்னன்னா இப்போ அப்பா சவுதியில் வந்துட்டாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாலாஜி எழுதி கொடுத்தாரு. அப்பா சவுதியில் இருக்கிற நேரத்துலலாம் பாலாஜி எழுதி கொடுத்தாரு.
ஆ
பாலாஜி எழுதி கொடுப்பாரு. கருணாசன்னும் ஐடியா சொல்லுவார் நிறைய, ஏ பாலாஜி இது போட்டுக்க பாலாஜி, அதான் கொஞ்சம் இதுவாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக யோசிப்பாங்க ரெண்டு பேருமே. நான் இப்போ என் கூட ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கலந்தும் போது எங்கள் அத்தை பொண்ணும் கலந்துக்கிறாங்க, நான் என் கிளாஸில் இருந்த கேர்ள்ஸ். நான் வந்து குள்ளமாக இருக்கிறதுனால லேடிஸ் கிளாஸ் தூக்கி என்ன போட்டுருவாங்க.
ஆ
ஆமாம், அதனால் வந்து அப்போ போ போ போகிறேன். எங்கள் எங்கள் அத்தை பொண்ணு வராங்க, நான் வரேன், இன்னொரு பொண்ணு வராங்க, அப்புறம் நிறைய பேர் வராங்க. எங்கள் கிளாஸில் பேச்சு போட்டு எல்லாம் பேர் கொடுத்துருவாங்க. அப்போ போய் நான் பேசுகிறேன். ஃபஸ்ட்டு எங்கள் எங்கள் அத்தை பொண்ணு ஏறி பேசுது. பேசிட்டு கொஞ்ச நேரத்துல வந்து மறக்குது. மறந்து அப்படியே அப்படின்ட்டு வந்துருச்சு. வந்தோடனே அப்படியே அழுது. நானும் நினச்சேன், ஆஹா என்ன மறந்து வந்துருச்சு, நம்ம ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம், ஒரு எட்டு பக்கம் கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணிருக்கேன். ஆஹா நான் இவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம், ஏன் இது ப்ராக்டிஸ் பண்ணல ஒரு அப்படின்னு. ஏன்னா நல்லா படிக்கும் அத்தை பொண்ணு. அடுத்தது இன்னொரு பொண்ணு, அது ஸ்கூல் ஃபஸ்ட்டு. அந்த பொண்ணுக்கு வந்து அது அப்படியே எங்கள் அத்தை பொண்ணு கொஞ்சம் அதிகமாக பேசிட்டு அதுவும் மறந்து நிற்கிது. என்னன்னா செம ஹாப்பி, ஆஹா எட்டு பக்கம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம், இதுக்கு என்ன ஒரு பக்கம் கூட தாண்டல மறந்துருச்சு நான். அப்புறம் நான் மேலே ஏறி போகிறேன், போயிட்டு பேசுகிறேன். பேசி காந்திஜி நேருஜி மம்மியா டேடியா பாப்பாக்கள் இப்படி கூப்பிட்டு விட்டால் தாத்தாக்கள் கூட கூத்தாடுவார்கள் அப்படின்னு இந்த ஆங்கிலமா தமிழா அப்படின்றத வச்சு தலைப்பு வச்சு அதை பேசுவோம். ஆனால் பாயிண்ட் பாட்டாக பேசிட்டேன்.
ஆ
இவங்களோட கொஞ்சம் அதிகமாக பேசியிருப்பேன். அப்படியே பிளாக் ஆகி நிற்கிறேன். அப்போ தான் தெரியும் ஸ்டேஜில் போனால் மறப்போம். பாவம் அவங்களும் படிச்சு வந்தாங்க, நல்லா படிக்கிற பசங்க எப்படி மறந்தாங்க எனக்கு அப்போ யோசிக்கிறேன். வெளியே வந்துட்டு அழுறேன், அவள் தான் நம்ம வேஸ்ட்டு வேஸ்ட்டு. அப்புறம் வந்து அமுது எங்கள் அத்தை பொண்ணு, அமுது உங்கள் கிளாஸ் எத்தனை பேர் வந்தாங்க? என் கிளாஸ் நான் மட்டும் தான் வந்தேன் அப்படின்னு. உங்கள் கிளாஸில் நான் மட்டும் தான் வந்தேன்.
ஆ
அப்போ அந்த பொண்ணு அவங்க கிளாஸ் அவங்க மட்டும் தான் வந்திருக்காங்க.
ஆ
அப்போ மொத்தம் மூணு பேரா? மூணு பேரும் அவ்வளோதான். நம்ம தேடு இருக்கிற ஒரு ப்ரைஸ், ஃபஸ்ட் டைம் ஒரு ப்ரைஸ் வந்துச்சுன்னு நான் செம்ம என்ஜாய் பண்ணேன். அப்புறம் பார்த்தா first prize Amudhavanan sixth C என்றாங்க. ஆஹா சிக்ஸ்த்து அமுதவாணன் தான் வின் பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பேன். கருணாசனம் பாலாஜி தான் எழுதி தருவாங்க.
ஆ அப்பா எழுதி தந்ததுல என்ன ஸ்பெஷல் அது?
அப்பா அப்பா தான் வந்து அப்பா வந்து லாஸ்ட்டாக இருக்குது அப்பா தான். அப்போ என்னன்னா வந்துட்டு அப்பா கொஞ்சம் வந்து டிஎம்கே அப்பா கட்சியில் வந்து ரொம்ப மவுண்ட் ரோடில் வந்து பாரத் தோட்டம்.
ஆ
அவங்க வந்து அப்பா ஒரு எப்படின்னா கலைஞர் கூடலாம் கொஞ்சம் நல்லா க்ளோஸாக இருந்து அப்படி எங்கள் அண்ணனுக்கெல்லாம் வந்து கலைஞர் தான் பேர் வச்சார்.
ம்
அண்ணனுக்கு இன்னொரு அண்ணனுக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் இதாக. அதனால அப்பா வந்துட்டு கொஞ்சம் எது இருந்தாலும் கொஞ்சம் ஒரு டச் இருக்கும், ஆனால் இல்லாத மாதிரியே இருக்கும். அப்போ நான் மேடை ஏறிட்டு பேசுகிறேன், சொல்லுக்கு பொருள் முக்கியம், பொருளுக்கு வார்த்தை முக்கியம், வார்த்தைக்கு வர்ணை முக்கியம், வர்ணைக்கு நான் முக்கியம், எனக்கு நீங்கள் முக்கியம். ஆகவே உங்கள் அனைவரும் வணங்குகிறேன். ஒளி ஒளியுடன் சூரியனை போல் வீற்றிருக்கும் பெரியவர்களே, சூரியன் ஒளி பெற்று பிறக்கின்ற நட்சத்திர கூட்டங்கள் போல் அமர்ந்திருக்கும் என் போன்ற மாணவ மாணவிகளே. இங்கே மாஸ்டர் கண்ணப்பா மாஸ்டர் வந்து நான் என்ன சொல்கிறேன் என்றால் அப்படின்னு எப்படி இருக்கும். அது வரைக்கும் கிளாஸில் காம்படிஷன் பண்ணியிருப்போம், அதில் வின் பண்ணிப்போம். இப்போ இலக்கிய மன்றத்தில் அவ்வளோ க்ரௌடில் பேசிக்கிறாங்க. பார்க்க பத்தாவதுக்கு ஆள்லாம் வேற ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உட்காரு, ஆள் வேற என்ன இவன் தெரியவாளா இருந்த மேலே ஏறி சும்மா தட்டுற மாதிரி தட்டி உட்காடுறாங்க. ஏன்னா இப்போ தரையில் தான் உட்காரப்பாங்க.
யார் யார் உட்காந்துருக்கா?
ஆள்
எத்தனாவதுல?
அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் மூடி மறைச்சிருக்குது. இல்லை அவங்க இல்லை, நான் தான் அப்போதான் அவங்கள பார்க்குறேன்.
அதான் அதான் அது எத்தனாவதுல? சும்மா டென்த்ல.
டென்த்து அப்படின்ட்டு அப்படி உட்காடுறாங்க.
ஓகே.
அது வரைக்கும் நான் நான் பார்க்கல இல்லை அவங்க.
ஆ
சரி இவன் நல்லா டான்ஸ் ஆடுவானே அப்படின்னு. அப்போ அது அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா போயிட்டு hundred metre, two hundred metre, javelin throw, பாட்டு போட்டி. பாட்டு போட்டிலாம் நான் வந்து செகண்டு தேர்ட் வருவேன்.
ஆ
ஃபஸ்ட்டு மட்டும் வந்து கிடையாது, ஆனால் செகண்டு தேர்ட் தான் வருவேன்.
ஆ
ஐயா உண்மையா ஐயா நீங்கள் சிங்கர் ஐயா, அதனால இவன் எப்படி வருவான்னு நினைக்கிறீங்க?
ஐயா நான் அப்படி கேட்கல.
ம் சத்தியமா கடமை.
ஆ ஆ என்ன பாட்டு அந்த சமயத்துல பாடினதுல ஏதாவது ஒரு பாட்டு?
வெள்ளி பனி மலையின் மீது அடிமேலே கடல் முழுதும் கப்பல் வீடுவோம், பள்ளி தலைமையிலும் எங்க பாரதம் தேசம் என்று தோல்.
ஓ
ஆமாயா. அப்புறம் ஸ்கூல்ல என்ன கேட்பாங்க? தேசபக்தி பாட்டு. அப்புறம் சிக்ஸ்த்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாட்டு பாட்டு தேவன் கோவில் மணியோசை நல்ல, அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிக்ஸ்த்துல பாடின பாட்டு. அதுக்கப்புறம் வெள்ளிப்பனை மலை வந்து செவன்த்து.
ஆ
எயித்துல வந்து இது எயித்துல வந்துட்டு எப்படின்னா அங்கெல்லாம் ஆர்டர்லாம் போட மாட்டாங்க. நம்ம சேனல் மாதிரி ஏ இவங்கெல்லாம் எனக்கு இந்த காம்படிஷன் போகிறாங்கப்பா ஷெடியூல் போடுங்க அப்படிலாம் போட மாட்டாங்கல்ல.
ஆ
அவங்க பேச்சு போட்டு வச்சிருவாங்க. இவங்க பாட்டு போட்டி. அப்புறம் கைத்தொழில்.
ஆ ஆ எது என்னது?
கைத்தொழில் பற்றி தெரியல ஐயா. கைத்தொழில்னா வந்து டிஃப்ரெண்ட்டாக வீடு, அது அதில் வந்து ஒரு கைத்தொழிலுக்கு ஓவராக பண்ணி டீச்சராக எகிரி வச்சு ஓடி அவங்க புடவை தூக்கி போட்டு ஓடி பெரிய பிரச்சனை.
ஆ என்ன ஆச்சு?
ஃபர்ஸ்ட் பைசா எனக்கு தரலான்னு இருந்து முடிவு மாறி அதுக்கப்புறம் அவன் கிரியேட்டிவிட்டாக தானே பண்ணா சொல்லிட்டு முத்தப்பா மாஸ்டர் ஒருத்தர் பேசி மறுபடியும் சிபாத் பண்ணி எனக்கு இல்லை இல்லை அவ அவனோட கற்பனை யோசிச்சு பாருங்க சொல்லிட்டு அப்புறம் கொடுத்தாங்கய்யா. என்னன்னா ஃபர்ஸ்ட் பனிமலை கேட்டாங்க. அப்புறம் இந்த கொட்டாங்கச்சினா இருக்குல்ல ஐயா, அதில் என்ன பண்ணேன், ஸ்பாஞ்ச் இது பஞ்செல்லாம் ஒட்டி பஞ்சு ஆ இக்லு மாதிரி அந்த இது எக்ஸிமோக்கள் வீடு மாதிரி அதெல்லாம் பண்ணி இது பண்ணேன் வீடு.
இக்லூ மாதிரி. ஆ எஸ்கிமோஸ் வீடு. ஆ
அப்புறம் ஒரு தடவை ஒன்று பண்ணுவேன். இப்போ டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் எல்லாரும் நம்மளை பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா யோசிக்கிறது ஆட்சியை கையில் எடுக்கிறது. என்ன பட்ட இயற்கை காட்சின்னாங்க. இயற்கை காட்சியை வந்து டிராயிங்கெல்லாம் நம்ம காமிச்சிடலாம்.
ஆ
இது வந்து கைத்தொழில். இவ்வளோ இதில் நான் இயற்கை காட்சி காமிக்கணும்.
ஆ
அப்போ என்ன பண்ணேன், தர்மாகோலில் அழகாக இவ்வளோ பெரிய கோவில் செஞ்சுட்டேன்.
ஆ
கோவில் செஞ்சுட்டு இந்த பக்கம் தென்னை மரம் அது இது இதெல்லாம் பண்ணிட்டு நல்லா அழகாக சூப்பராக பண்ணிட்டு இங்கே தான் பண்ணிட்டேன். கோவிலுக்கு குளம் இருக்கும்ல, குளம் குளம் வச்சுட்டு இந்த குளத்துல தர்மக்கோல்லையே அழகாக செதுக்குவேன்.
ம்
செதுக்கி செதுக்கி அந்த அந்த ரேடியோ தர்மக்கோல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
அதில் நீங்கள் அந்த ஓரம் ஓரம் தட்டிங்கன்னா அதுவே பாக்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இந்த பாக்ஸ் இன்னும் கம்மியாக கட் பண்ணிட்டு இது கரெக்டாக செட் ஆகுது பண்ணிவிட்டு இந்த ஓரெல்லாம் ரியலாக புல் இருக்குல்ல, அந்த புல்லை அது வந்து சுருவி பார்க்காத புல்லு மாதிரி இருக்கும். உள்ளே வந்து பெயிண்ட் பண்ணுவேன். பெயிண்ட் பண்ணி தண்ணி ஊற்றி விட்டுருவேன். ஊற்றி விட்டு இதில் என்ன பண்ணுறது, அப்போ மழை வந்த பூசில் சின்ன சின்ன தவளை இருக்கும்.
குட்டி குட்டி தவளை. என்னன்னா எனக்கு எங்கேயுமே பாயிண்ட் கம்மியாயிடக்கூடாதுன்றதுனால நேச்சுரலா இது பண்ணாங்களே, அதெல்லாம் சொல்லணும். இதை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணணும். நான் மீன் விட்டதோட முடிச்சிருக்கலாம், கப்பீஸ் விட்டுனா அத்தோட முடிச்சிருக்கலாம். அப்பெல்லாம் எங்க இடத்துல வந்து கப்பீஸ் வாங்க கப்பீஸ் வாங்கினா பல்லா வர வரைக்கும் இல்லையா. நான் கப்பீஸ் வாங்குறதுக்கு சைக்கிள்லயே பல்லாவரம் வரைக்கும் போனோம்.
ஓகே.
பல்லாவரத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டர் பல்லாவரத்துக்கு போனோம். நான் கப்பீஸ் வாங்கினா எங்க வீட்டுல இருந்து ஒரு ஒரு நூறு மீட்டர் போனோம்னா குளம், குளத்துல வந்து ஒரு தாவணி போட்டுனா அழகா கண்டை கெளுத்தி பிடிச்சின்னு வந்துடுவேன். அப்போ அங்கே மாட்டை வந்து கண்டை கெளுத்தி தான். அது கெளுத்தி வந்து பிடிச்சா கொட்டிடும். கெளுத்தி பிடிச்சிட்டேன். இது குட்டி குட்டி தான். நானும் ஃப்ரெண்டை போயிட்டு தாவணியில் போடுறோம். போட்டோன்னே கண்டை கெளுத்தினா மாட்டது கொஞ்சம் கொஞ்சம் மீன் மாட்டிச்சு. தண்ணியை விட மீன் அதிகமாக நிறைய மீன் போடும் போது இந்த குட்டி குட்டி தவறெல்லாம் மாட்டினதை நான் பார்க்கல. அது என் ஃப்ரெண்டு தான் எத்துட்டானோ எல்லாம் கவரில் போட்டு வச்சுட்டேன் அப்படின்னாரு. அவர் கவரில் போட்டுட்டாருன்னா கவரில் போட்டு வச்சுப்போம். கொஞ்சம் மூணுனா செத்துரும். அது என்னாச்சு, எத்துன்னு வரும்போது என்னாச்சு, ஒரு நாலஞ்சு மீன் செத்து போயிடுச்சு.
ஐயோ
மீன் செத்து போயிடுச்சே. இப்போ தண்ணி ஓடும் போது அந்த ஃப்ளேவர் கிடைக்காத, ஓடணுமே தான் ஒன்றும் போது தவளை எங்கன்னா இருப்பார்ல, கவரில் கட்டி கொஞ்சம் கேப்பில் உயிர் வந்துக்கிறாரு. எடுத்து போய் அங்கே தான் பண்ணிட்டோம். அங்கே வச்சுட்டேன். வச்சுட்டு அமுதவாணன் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாங்க. இல்லை மிஸ் டக்கு டக்கு டக்குன்னு வச்சு நல்லா செட் பண்ணிட்டு வந்துட்டோம். பார்க்கலாமா? பார்க்கலாம். இன்னும் வராங்க. வா சார் கோவிலாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க சார் இவன், பரவாயில்லையே இந்த வயசுல எப்படி யோசிக்கிறேன்னு அழகாக வந்து பார்த்தாங்க. இங்கே பாருங்க மிஸ், அவன் மீன்லாம் விட்டுருக்கான் அப்படின்னு. ஓ அழகாக மீன்லாம் விடும் டப்பா தவளை இருப்பான். ஐயோ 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 பார்த்தா பாவம் அது தர்மகோல் செட்டால தவளைக்கு
ஐயோ,
தவளையை பார்த்து தாவிச்சியா தவளை கிரிச்சு ஓடி. ஐயோ எனக்கு கூட புரியல என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு.
இது எத்தனாவது பிடிக்கும் போது?
அவங்க கரெக்டா செவன்த் செவன்த் படிக்கும் போதியா ஓடிச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், என்ன பண்ணுறது தெரியாமல் அப்புறம் சொன்னாங்க, இல்லை இல்லை சார் கொஞ்சம் வந்து அது வந்து தண்ணி தவக்கலை, தண்ணி தவளைனா மீன் மாதிரியே இருக்கும், மழை வந்தால் மட்டும்தான் அது இருக்கும் தெரியுமா.
ம் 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 சத்தம் போடும்.
தவளை இருக்குல்ல, ஆ அது வந்து தவளை.
ம் அது தவளை. இது
இது என்னன்னா மீன் மாதிரியே இருக்கும், மீன் மாதிரி இருக்கும். ஆனால் இங்கெல்லாம் தவளையாக இருக்கும். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், ஊர் சைடில் இருந்தால் தெரியும்.
ம்
ஐயா முகலாம் தவளையாக இருக்கும், ஐயா வால் இருக்கும். ஆனால் அது ரெண்டு பிடிச்சோடனே எனக்கு தான் அந்த பிடிக்கும் போது கண்ட மாதிரியே இருந்தது. அந்த நைட்டில் டக்குனு ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. ஸ்கூல் விட்டு வந்து என்ன போனோம், சரி பிடிச்சி எடுத்துன்னு போயிட்டோம். காயிலெல்லாம் பார்க்கல, கொஞ்சம் ஒரு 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 சின்ன ஒரு குண்டான் இருக்கும், அதில் விட்டு வச்சிருந்தோம். எடுத்து வந்து அங்கே விட்டோம். அதில் தவளை மாட்டேங்க, குட்டி தவளை. குட்டி தவளை எப்போ ஸ்பீடாக இருக்கும்ல, பெருசுனாச்சும் கொஞ்சம் அவர் தொம்மையாக போய் பொத்து பொத்து ஊந்துட்டு எங்கன்னா பக்கத்துலேயே இருப்பார். ஏதாவது மண் இருந்தால் மண் தொகை பூந்துக்கும். குட்டி தவளை ஆக்டிவாக இருப்பார், சக்குன்னு இங்கே தான் அவ்வளோ அடிக்க பயப்புள்ள அந்த தவளை வந்து டீச்சர் மாதிரி தப்பிச்சு. அப்புறம் இல்லை இதெல்லாம் தப்பு இல்லை டூ மச் அது வரைக்கும் பாராட்டினாங்க. அவன் மிஸ் இல்லை மிஸ், அப்போ மீன்லாம் விட்டுருந்தா குளம் நம்ம இயற்கையாலாம் இருக்கிறது பண்ணாங்க. இல்லை சார் அதுக்காக சரி ஓகே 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 நின்ட்டு அப்புறம் sir miss sorry sorry miss இல்லைங்க டீச்சர் தான் teacher sorry teacher teacher sorry teacher சரியா சரிடா சரிடா ஓகேடா ஓகேடா சரி. அப்புறமா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இந்த மாதிரி பண்ணையா.